வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆறு is to நாலு is to பத்து என்ற விகிதத்தை சதவீதமாக மாற்றுக. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் எயிட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. அதாவது இப்படி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், பத்தாயிரத்தை ஆறு is to நாலு is to பத்து என்ற விகிதத்தில் பிரித்தா ஆறுக்கான சதவீதம் எவ்வளோ, நாலுக்கான சதவீதம் எவ்வளோ, பத்துக்கான சதவீதம் எவ்வளோ அப்படி கேட்குறாங்கன்னு வச்சுங்க. அதில் பத்தாயிரன்றத அசலாக கொடுத்துட்டாங்க. நம்ம அதில் ஆறு நாலு பத்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் ஆறு is to நாலு is to பத்துன்னு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதை சதவீதமாக மாற்றுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதோட அசல் கொடுக்கவே இல்லை. இப்படி கொடுக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, நூறு அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நூறு அப்படின்ற எண்ணை நான் ஆறு நாலு பத்தா பிரித்து சதவீதமாக மாற்றணும். எனக்கு புரியலையே, இன்னும் உங்களுக்கு புரியறதுக்காக சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. நூறு ரூபாய்க்கு நான் ஒரு கேக்கை வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்து அதை ஏன்றவருக்கு, இதில் ஏபிசிலாம் கொடுக்கல நான் சொல்கிறேன், ஏன்றவருக்கு ஆறு பீஸ் வெட்டி தாரேன், பின்றவருக்கு நாலு பீஸ் வெட்டி தாரேன், சின்றவருக்கு பத்து பீஸ் கேக்கை வெட்டி தாரேன். அழகாக சாப்பிட்றாங்க. அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற ஆறு பீஸ் எவ்வளோ சதவீதம், பி கிட்ட இருக்கிற நாலு பீஸ் எவ்வளோ சதவீதம், சி கிட்ட இருக்கிற பத்து பீஸ் எவ்வளோ சதவீதம், அவ்வளோதாங்க. இப்போ எனக்கு ஒரு சதவீதம் எவ்வளோ மதிப்புன்னு கண்டுபிடிச்சிட்டா ஆறு சதவீதம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஓகேவா? அப்போ நான் ஒரு சதவீதம்ன்றது எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த ஆறையும் நாலையும் பத்தையும் கூட்டுங்க. ஆறையும் நாலையும் கூட்டினா பத்து, பத்து மொத்தம் இருபது. இந்த இருபதை டைரெக்டாக நம்ம நூறுரூபாய்க்கு வாங்கணும்ல கேக்கு மொத்த விலை, அதில் வகுத்துருங்க. ஏன் சார் வகுக்கணும் அப்படின்னு கேட்டால், இப்படி நீங்கள் வகுத்து வரக்கூடிய விடை ஒரு சதவிகிதம். ஓகேவா? அப்போ இது பாருங்க, ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இதில் ரெண்டில் பாதி ஒன்று, பத்தில் பாதி அஞ்சு. அப்போது ஒரு சதவீதன்றது அஞ்சு கே ரூபாயில் அஞ்சு கேக்கு ஏதோ ஒன்று வச்சுங்க அஞ்சு. இப்போ இது பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆறு is to நாலு, நாலு தானே மூணா, ஒரு இப்படி பார்ப்போம், நாலு தான். எஸ், நாலு is to பத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சதவீதன்றது அஞ்சு. அப்போ ஆறுன்றது எத்தனை சதவீதம்? டைரக்டா இதா கூட அஞ்சு பெருக்குங்க, இதா கூட அஞ்சு பெருங்க, இதா கூட அஞ்சு பெருங்க. சொல்றது புரியுதுங்களா? பெருகி பாருங்க, ஆன்சர் ஆறஞ்சு முப்பது சதவீதம், நாலஞ்சு இருபது சதவீதம், ஐ அஞ்சு பத்து ஐம்பது சதவிகிதம். ஆன்சர் முப்பது இருபது ஐம்பது தான் சரியான விடை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ரொம்ப ஈஸி, ஃபார்முலா தேவையில்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம் கேட்க வச்சுக்கிட்டு. இதே மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இன்னொரு கணக்கும் பாருங்களேன், இது பாருங்க, இங்கேயே ரேஷியோ வச்சு ரெண்டு கணக்கு புக்கில் இருக்குது. மூணாவது கணக்கு ரெண்டு நம்பர் ரேஷியோ வச்சு கேட்டிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமான கணக்குங்க.
என்னப்பா அது எப்படிப்பா போடுறது அப்படின்னு சொல்கிற மாதிரியான கணக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக புரியும். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. மொதல் கொஷின் தெளிவாக புரியும் அப்படின்ற நம்பிக்கையோட ரெண்டாவது கொஷினுக்கு வந்துடுறேன். செவன்த் நியூ புக்கில் கேட்டிருக்காங்க, ஒரு குடும்பம் பொங்கல் கொண்டாட்டத்திற்காக வீட்டை சுத்தம் செய்ய செய்வதற்கு வேலையை ஒன்று is to ரெண்டு is to மூணு என்ற விகிதத்தில் பகிர்ந்து கொண்டனர். எனில் வேலையின் ஒவ்வொரு பகுதியும் சதவிகிதமாக வெளிப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது இங்கே பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் பொங்கல் பண்டிகை, நீங்கள் என்ன பண்ணுங்க, மூணு பேர் வீட்டில் இருக்காங்க. ஏன்றவர் நீ ஒரு பங்கு வேலையை செஞ்சு முடிச்சிரு, இந்த ரூம்லாம் க்ளீன் பண்ணுற. பின்றவர் ரெண்டு ரூமு க்ளீன் பண்ணுற, சின்றவர் மூணு ரூமு க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு பிளானை போட்டு கச்சை போட்டு வேலையை கொடுத்துட்றாங்க. இவங்களும் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறாங்க. அப்போ ஏ வந்து ஒரு ரூம் க்ளீன் பண்ணார் இல்லையா, அது எவ்வளோ சதவீதம்? பின்றவர் ரெண்டு ரூம் க்ளீன் பண்ணார் இல்லையா, அது எவ்வளோ சதவீதம் மொத்த வீட்டில்? சின்றவர் மூணு ரூம் க்ளீன் பண்ணார் இல்லையா, அப்போ மொத்த ரூமில் மூணு ரூம்ன்றது எத்தனை சதவீதம் அப்படின்னு தான் கொஷின் கேட்டிருக்காங்க. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இதில் ஏபிசின்றது நானாக கற்பனையாக கொண்டு வந்தது, குழப்பிக்காதீங்க. ரைட்டா? ரைட்டுப்பா. இப்போ இந்த கணக்கை எனக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறேன். ஏன்னா இதில் நல்லா பார்த்தீங்கன்னா அசலே இல்லை. இப்போது ஒரு ரூம் வந்து எவ்வளோ பெருசு என்ன ஏது எதுவுமே சொல்ல. ஒரு வீடு இருக்குது, அந்த வீடை நான் க்ளீன் பண்ண போகிறேன். அதில் வந்து ஒன்று is to ரெண்டு is to மூணுன்ற ரேஷியோவில் மூணு பேர் க்ளீன் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுடைய சதவீதம் கூடுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அசல் சொல்லாததால் நான் ஹண்ட்ரடு அப்படின்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டு. இப்போது இந்த கொஷினை நான் கேக் சாப்பிட்டுக்கிட்டே வேலை செய்ய போகிறேன். எப்படி? அதாவது நூறு ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்து அதை ஏவுக்கு ஒரு பீஸ் வெட்டி தாரேன், பிக்கு ரெண்டு பீஸ் வெட்டி தரேன், சிக்கு மூணு பீஸ் வெட்டி தரேன். அப்படி நான் வெட்டி கொடுத்தா ஏ கிட்ட இருக்கிற ஒரு பீஸ் எவ்வளோ சதவிகிதம், பி கிட்ட இருக்கிற ரெண்டு பீஸ் எவ்வளோ சதவீதம், சி கிட்ட இருக்கிற மூணு பீஸ் எவ்வளோ சதவீதம், இவ்வளோ தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போது ஒரு சதவீதன்றது எவ்வளோ மதிப்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ஒரு பீஸ் எவ்வளோ, ரெண்டு பீஸ் எவ்வளோ சதவீதம், மூணு பீஸ் எவ்வளோ சதவீதம்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டா? அப்போ நான் ஒரு பீஸோட சதவீதத்தை கண்டுபிடிக்கணும்னா மொத்த பீஸுகளை முதல்ல கூட்டிக்கணும். ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குது. அப்போது ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா மூணு, மூணு மூணு ஆறு பீஸ் இருக்குது. அப்போ மொத்தம் ஆறு பீஸை மொத்த மதிப்பு நூறுரூபா தானே, நூறுரூபாய்க்கு தானே கேக் வாங்கணும், அதில் வகுத்துருங்க. ஏன் வகுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி வகுத்து வரக்கூடிய விடை ஒரு பீஸோட சதவீதம். புரியுதுங்களா? அப்போ இதில் பாதி மூணு, இதில் பாதி ஐம்பதுன்னு வரும். அப்புறம் ஐம்பது வகுத்தல் மூணு, இதுக்கு மேலே சுருக்க முடியாததால் அப்படியே வச்சுக்கிட்டேன். அப்போது ஒரு பீஸோட சதவிகிதம் ஐம்பது டிவைட் பை மூணு. ஓகேவா? அப்போ நம்ம கிட்ட பாருங்க, ஏ கிட்ட ஒரு பீஸ் இருக்குது, பி கிட்ட ரெண்டு பீஸ் இருக்குது, சி கிட்ட மூணு பீஸ் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏ கிட்ட இருக்கிற ஒரு பீஸாக கூட ஐம்பது வகுத்தல் மூணை பெருக்கிங்க, பி கிட்ட இருக்கிற ரெண்டு பீஸாக கூட ஐம்பது வகுத்தல் மூணை பெருக்கிங்க, சி கிட்ட இருக்கிற மூணு பீஸாக கூட ஐம்பது வகுத்தல் மூணை பெருக்கிங்க. இப்போ வரக்கூடிய விடை சதவீதம். அவ்வளோதான் மேட்ரு. தெளிவாயிடுச்சா? இப்போ பாருங்க, இதை அடிக்க முடியாது, இன்னமும் சுருக்கலாம். ஏன்னா கொஸ்டினில் பாருங்க கலப்பினத்தில் கொடுத்துருக்காங்க ஆப்ஷனில். அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஐம்பது டிவைட் பை மூணு, இதாக கூட ஒன்று பெருக்குன்னா இதான் வரும். கரெக்டாக? இதை இன்னமும் சுருக்கலாம். அங்கே பாருங்க, ஒரு மூணு மூணுங்க, ஒரு மூணு மூணு, அஞ்சில் மூணு போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு இருக்கும், பக்கத்தில் போடுங்க. ரெண்டு போட்டிங்கன்னா எட் மூணாவது பிள்ளை தான் மறுபடியும் போடணும். நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, ஏழு மூணு இருபத்தொன்னுன்னு வருது. அப்போ ஆறு மூணு பதினெட்டு தான். அப்போ ஆறை போட்டுக்கிட்டேன். ஸோ பதினாறுன்னு வந்துருச்சு. ஆறை போட்டுக்கிட்டேன், பதினெட்டு, அதாவது இருபதுல பதினெட்டு போயிடுச்சு, மீதி ரெண்டு இருக்குது. ரெண்டு மூணாவது பாட்டில் வகுப்படாது, அதனால் ரெண்டு அப்படியே வச்சுக்கிறேன், கீழே மூணு அங்கேயே வச்சுக்கிறேன், ஏன்னா வகுப்படாது இல்லையா, அதனால் அப்படி வச்சுக்கிட்டேன். பதினாறு ரெண்டு டிவைட் பை மூணு தான் ஆன்சர். இதை பாருங்க, பதினாறு ரெண்டு டிவைட் பை மூணு பாருங்கள், எல்லா ஆப்ஷனும் இருக்கா? இல்லை இல்லை, ஆப்ஷன் ஏவில் இல்லை. மீதி இருக்கிற மூணு ஆப்ஷன்லையும் பாருங்கள், பதினாறு ரெண்டு பை மூணு, பதினாறு ரெண்டு பை மூணு இருக்குது. அப்போது நம்ம ஒரு பீஸோட பர்சன்டேஜ் அதான் முதல் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு. இங்கே பாருங்க, நான் பொறுமையாகவே போடுறேன். அங்கே இங்கே பிரிக்கலாமா, ரெண்டு ஐம்பது நூறுன்னு வரும். அப்போ நூறு வகுத்தல் மூணுன்னு வரும். இப்போ இதை சுருக்கலாம், ஒரு மூணு மூணுங்க, மூணு மூணு ஒன்பது, பத்தில் மூணு ஒம்பது போயிடுச்சுன்னா மீதி வந்து ஒன்று இருக்கும், பக்கத்தில் போட்டுருங்க. மறுபடியும் பத்துன்னு வருது, மூணு மூணு ஒன்பது. ஸோ பத்தில் ஒம்பது போனால் மீதி ஒன்று இருக்கும், அந்த ஒன்று போடுங்க. அது வந்து மூணால் வகுப்படாததால் கீழே மூணு வச்சுக்கிட்டேன். அப்போ முப்பத்தி மூணு ஒன்று டிவைட் பை மூணு சதவீதம். அது எங்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அது பாருங்கள், ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. ஆப்ஷன் சிலையும் இருக்குது, ஆப்ஷன் டியில் ஐம்பதுன்னு இருக்கிறதால ஆப்ஷன் டி கிடையாது, ஆப்ஷன் ஏ கிடையாது. கரெக்டாக அது ஆப்ஷன் ஏ முதல்லயே ஒமிட் பண்ணிட்டோம், ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒமிட் பண்ணிட்டோம். இப்போ ஆப்ஷன் பியா சியான்னு தான் கண்டுபிடிக்கணும். ஆடா அது ஈஸிங்க, அது பாருங்க. இல்லை ஆப்ஷன் டி கூட கிடையாதுங்க, அது பாருங்களேன். ஏன்னா இங்கே ரெண்டு ரெண்டு பை மூணு வருது, நமக்கு முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு தான். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இருந்தாலும் பார்த்துருவோம். கடைசியாக நமக்கு என்ன இருக்குது, இங்கே பாருங்க, மூணு தான். அந்த கீழே எழுதுறோம் பாருங்க, கடைசி நம்பர் மூணுன்னு இருக்குது. இதாக கூட ஐம்பது வகுத்தல் மூணை பெருகணும். இந்த ஐம்பதுக்கு இந்த ஐம்பது கேன்சல், அப்போ மீதி இருக்கிறது ஐம்பது சதவீதம். அப்போ நூறு சதவீதம் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியுதா இல்லையா அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்டில் சொல்கிறேங்க, ஏன்னா நான் பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். சரிங்களா? புரியுதுங்களா? அடுத்த கேள்வி போகலாமா? வாங்க போயிடுவோம். அடுத்தது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் கேட்டிருக்காங்க.
என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ரோஜா மாத சம்பளமாக ரூபாய் பதினெட்டாயிரத்தை பெறுகிறார். அவர் தனது சம்பளத்தின் முறையே கல்வி, சேமிப்பு மற்றும் பிற செலவுகளுக்காக ரெண்டு is to ஒன்று is to மூணு என்ற விகிதத்தில் செலவு செய்கிறார். எனில் அவரது செலவு சதவீதத்தை கூறுக. ஆக்சுவலி இதில் செலவு சதவீதம் மட்டும்தான் கூறணும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. கல்விக்கான சதவீதம் கேட்கலாம், சேமிப்புக்கான சதவீதம் கேட்கலாம், அதுக்கப்புறம் பிற செலவுகள் மூணும் கேட்கலாம். சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு ஒன்று மட்டும் தான் செ செலவு மட்டும் நான் கண்டுபிடிச்சிடுறேன். நான் போடுற மெத்தேடில் கல்வியும் சேமிப்பையும் கண்டுபிடிச்சி நீங்கள் கமாண்ட் கொடுக்கணும். சரிங்களா? அதான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கே. ஓகேவா? புரியுதுங்களா? கல்வியும் சேமிப்பும் கண்டுபிடிச்சி நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துருக்க கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கணும். சரிங்களா? சரி, இது எப்படி சார் போடலான்னா, இப்போ இதுக்கு முன்னாடி ரெண்டு கணக்கு உங்களுக்கு புரியுதா? புரியுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டு சொல்லியிருந்தாங்களா? சொல்லலை. அதனால் நம்ம என்ன பண்ணோம், நூறுன்னு வச்சுக்கிட்டோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோஜான்ற அக்கா வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கான முறையில் நம்ம அந்த பதினெட்டாயிரத்தை யூஸ் பண்ணோம் மாதம் மாதம்னு. கல்விக்கு ரெண்டு பங்கு ஒதுக்கிக்கிறாங்க, சேமிப்புக்கு ஒரு பங்கு ஒதுக்கிறாங்க, செலவுகளுக்கு மூணு பங்கு ஒதுக்கிறாங்க. நம்ம இது என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல கல்வி அப்படின்னு போட்டு ரெண்டு அப்படின்னு போட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து சே என்ன இருக்குது, சேமிப்பு. சரிங்களா? ஸோ சேமிப்பு அப்படின்றது வந்து ஒரு பர்சன்டேஜ், செலவு தானே அடுத்தது இருக்குது, பிற செலவு. எஸ், செலவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அது பாருங்க, அவங்க வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, அதில் தான் இப்படி சேமிக்கிறாங்க. சரியா? ஓகே, நல்லா கவனிச்சுங்க. நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா இப்போது எனக்கு என்ன தேவைன்னா நல்லா கவனிங்க. பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறாங்க. அதை வாங்கி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், கல்வின்ற பையனுக்கு ரெண்டு பீஸ் வெட்டி தரேன். கேக் வாங்கி பதினெட்டாயிரம் ரூபாய் கேக்கு வாங்கி கல்வின்ற பையனுக்கு ரெண்டு பீஸும், சேமிப்புன்ற பையனுக்கு ஒரு பீஸும், செலவுன்ற பையனுக்கு மூணு பீஸும் வெட்டி கொடுக்குறேன். புரியுதுங்களா? ரைட்டுங்க. அப்படி நான் வெட்டி கொடுத்தா நல்லா கவனிக்கணும். அப்படி வெட்டி கொடுத்தா கல்விக்கிட்ட இருக்கிற ரெண்டு பீஸ் எவ்வளோ, சேமிப்பு கிட்ட இருக்கிற ஒரு பீஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் வந்து செலவு கிட்ட இருக்கிற மூணு பீஸ் எவ்வளோ, இதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி பர்சன்டேஜ் பண்ணோம். அதை நான் ரெண்டாவதாக சொல்கிறேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ என்னன்னா எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கிட்டா ஒரு ரெண்டு பீஸ் எவ்வளோ, ஒரு பீஸ் எவ்வளோ, மூணு பீஸ் எவ்வளோன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டா? புரியுதுங்களா? புரியுது. அப்போது மொத்தம் பதினெட்டாயிரம் ரூபாய் கேக் வாங்கிட்டேன். இதில் எத்தனை பீஸ் வெட்டுறேன்? க கல்விக்கு ரெண்டு பீஸு, சேமிப்புக்கு ஒரு பீஸு, செலவுக்கு மூணு பீஸு.
மொத்தம் கூட்டுங்க, ரெண்டு ஒன்று மூணு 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 ஆறு பீஸ் வெட்டுறேன். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஆறு பீஸ் வெட்டுறேன். அதனால் என்ன பண்ணுறேன், அந்த பதினெட்டாயிரத்தில் ஆறை வகுத்துறேன். அப்படி வகுத்தா என்ன சார் கிடைக்கும்? கிடைக்கக்கூடிய விடை ஒரு பீஸோட ரேட்டுங்க. அப்போ இங்க பாருங்க, ஒரு ஆறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, அப்போது மூணாயிரம் ரூபாய் அப்படின்னு வரும். அப்போ ஒரு பீஸ் மூணாயிரம்னா இப்போ நம்ம வந்து செலவு மட்டும்தான் கண்டுபிடிக்க போகிறோம். செலவுக்கிட்ட எத்தனை பீஸ் இருக்கு? மூணு பீஸ். ஒரு பீஸ் மூணாயிரம்னா மூணு பீஸ் மும்மூணு ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு கிடைக்கும். புரியுதா? அப்போ பதினெட்டாயிரம் சம்பாரிச்சு ஒன்பதாயிரம் ரூபாய் செலவு பண்றாங்க. இப்போ கேள்வி செலவு எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா ஒன்பதாயிரம் இருக்கும், அடிச்சு கொடுத்துடலாம். ஆனால் அந்த செலவுக்கான பர்சன்டேஜை கேட்குறாங்க. இது வரைக்கும் புரியுதுங்களா சொன்னது? ஸோ செலவு மட்டும் ஒன்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறாங்க. இந்த ஒன்பதாயிரத்தை பர்சன்டேஜாக மாற்றணும். எப்படி சார் மாத்துறது அப்படின்னு கேட்டால் நம்ம கீ பாயிண்ட் எடுக்கலாமே. இங்கே பாருங்க, பதினெட்டாயிரத்தில் ஒன்பதாயிரன்றது எத்தனை பர்சன்டேஜ்? அவ்வளோதான். பதினெட்டாயிரம் அசலு அப்படியே எழுதிக்கிறேன். அசலாக கூட டைரெக்டாக பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் நான் கண்டுபிடிக்க போகிறேன். அப்போ எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஸோ இதை ஒன்பதாயிரம் அப்படின்னு வச்சுக்கிறேன். புரியுதா பாருங்க. ஏ பதினெட்டாயிரத்தில் எத்தனை சதவிகிதம்? ஒன்பதாயிரம் ரூபாய். அவ்வளோதான். புரிஞ்சிடுச்சா? இப்போ எனக்கு எக்ஸ் தேவை, அதாவது பர்சன்டேஜ். பெருக்கல்ல இருக்கிற பதினெட்டாயிரம் ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமோனா வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்திருந்தா மேலே நூறு பெருகணும். கீழே வந்தது அசலை குறிக்கிறதால மேலே நூறு பெருகிட்டேன். இது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஓர் ஒம்பது ஒம்பது, ஈர் ஒம்பது பதினெட்டு, இந்த ரெண்டில் பாதி ஒன்று, நூறில் பாதி ஐம்பது. ஸோ ஐம்பது சதவிகிதம் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ஸோ ஒரு பீஸோட விலை மூணாயிரம் கண்டுபிடிச்சி செலவுக்கிட்ட மூணு பீஸ் இருக்குது, ஒன்பதாயிரம் ரூபாவாக மாற்றிட்டேன். இந்த ஒன்பதாயிரன்றது பதினெட்டாயிரத்தில் எத்தனை சதவீதம் கண்டுபிடிச்சா ஆன்சர். அவ்வளோதான் தேரி, ரொம்ப ஈஸி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு கல்விக்கும் செலவுக்கும் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, ரெண்டுத்துக்கும் பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஃபஸ்ட்டு கல்வியை கொடுங்க, ரெண்டாவது சேமிப்பை கொடுங்க. கண்டிப்பாக நான் வெரிஃபை பண்ணுறேன். புரியுதுங்களா? அடுத்த கேள்வி போகலாமா? வாங்க போயிடுவோம். அடுத்தது இங்கே பாருங்க, இரநூத்தி இருபத்தி ஒன்று முடிச்சுட்டு அங்கே வாரேன். ஏகமா பிகமா சி என்ற வேட்பாளர்கள் பள்ளி தேர்தலில் பெற்ற வாக்குகள் முறையே நூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு மற்றும் நூற்றி ரெண்டு எனில் வெற்றி பெற்ற வேட்பாளர் வாக்கு சதவீதம் காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்லையும் எயித்து நியூ புக் பேக்லையும் கேட்டிருக்காங்க. என்ன சார் சொல்கிறாங்கன்னா, ஒரு எலெக்ஷன் ஸ்கூலில் நடக்குது, அதில் மூணு பேர் பங்கேற்ற பங்கு பெறுறாங்க. ஏன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு வாக்கு வாங்கியிருக்காரு. பின்றவர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு வாக்கு வாங்கிட்டார். சின்றவர் இரநூத்தி சாரி நூற்றி ரெண்டு ஓட்டை வாங்கிட்டார்.
இப்போ நமக்கு பார்த்தோன்னே தெரியுது, யார் அதிக ஓட்டு வாங்கினாங்களோ அவர் வின்னர். அப்போ அதிக ஓட்டு பின்றவர் தான் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காரு, அவர் தான் வின்னர். இப்போ அவர் வின்னர்னு எனக்கு தெரியுது, யாரு? பி தான். அவர் தான் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காரு. ஆனால் கேள்வி என்னன்னா, இப்போ அவர் ஜெயிச்சார்ல, இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டு வாங்கினார்ல, அதை சதவீதமாக மாற்றி சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சதவீதமாக மாற்றணும்னா எனக்கு பர்சன்டேஜோ, அதாவது சதவீதமாக மாற்றணும்னா அசல் கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நான் என்ன பண்ண முடியும், இரநூத்தி நாப் நாற்பத்தி அஞ்சுன்றத சதவீதமாக மாற்ற முடியும். கரெக்டா? அப்போ மொத்தம் ஓட்டு எவ்வளோன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் மொத்த ஓட்டில் இரநூத்தி நாற்பத்தஞ்சுன்றது எத்தனை ஓட்டுன்னு கண்டுபிடிக்க முடியும். ஆமாவா இல்லையா? ஆமாம் ஜாமி. அப்போ எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ ஏ வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ஓட்டு வாங்கிட்டாரு, பி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஓட்டு வாங்கிட்டாரு, சி நூற்றி ரெண்டு ஓட்டு வாங்கிட்டாரு. இந்த மூணு பேரையும் கூட்டிக்கிட்டா அதுதானே மொத்த ஓட்டு. கரெக்டா இல்லையா? ஏ வாங்கினது, பி வாங்கினது, சி வாங்கினது, மூணு பேரையும் நீங்கள் கூட்டிட்டீங்கன்னா அதுதான் மொத்த ஓட்டு. கூட்டினா எனக்கு ஐநூறுன்னு வருது, கூட்டி பாருங்க. அப்போ மொத்தம் ஐநூறு ஓட்டுல எத்தனை சதவிகிதம்? இரநூத்தி நாற்பத்தஞ்சு. அவ்வளோதாங்க. கீ பாயிண்ட் எட்டு பாருங்க, சரியா போச்சு. இப்போ நல்லா புரியுதா? ஐநூறுல எத்தனை சதவீதம்? எக்ஸை தாராளமாக பிரிக்கலாம், அதாவது பர்சன்டேஜ் தாராளமாக பிரிக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டதால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஸோ ஈக்குவல் டு இரநூத்தி நாற்பத்தஞ்சுன்னு வச்சுட்டேன். இது வரைக்கும் புரிஞ்சிருச்சுங்களா? இப்போ எனக்கு என்னென்னா எக்ஸ் தேவை, பர்சன்டேஜ். அப்போ பெருக்கல் இருக்கிற ஐநூறு ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாக மாறிடும். கீழே வந்த நம்பர் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மட்டும் மேலே நூறை பெருக்கணும். கீழே வந்தது ஐநூறுன்றது அசலை குறிக்கிறதால மேலே நூறை பெருக்கிக்கிட்டேன். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது. ஸோ நாலஞ்சு இருபது, மீதி எவ்வளோ இருக்குது? நாலு பக்கத்தில் போட்டால் நாற்பத்தஞ்சுன்னு வரும். ஸோ ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ நாற்பத்தி ஒன்பது சதவிகிதம் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே ஸ்டெப்பு தான், ஈஸி. தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுங்களா? இப்போ ஃபைனலாக அங்கே பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக கேட்டிருக்காங்க எயித்து நியூ புக்கில். என்ன கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வகுப்பில் மாணவர் மற்றும் மாணவிகள் விகிதம் அஞ்சு is to மூணு ஆகும். ஒரு தேர்வில் பதினாறு சதவிகித மாணவர்களும் எட்டு சதவிகித மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்க. இதுதான் கேட்டிருக்காங்க. இதை இது வரைக்கும் கேட்கல, மேபி நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில் கேட்கவும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு கிளாஸ் ரூம் இருக்குங்க, அதில் ஆண்கள் பெண்கள் படிச்சுட்டு இருக்காங்க. ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அஞ்சு is to மூணு கொடுத்துருக்காங்க ரேஷியோவில். அதனால ஆண்கள் ஒரு அஞ்சு பேர், பெண்கள் ஒரு எட்டு பேர் இருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ஆண்கள் பதினாறு சதவீதம் பேரும் பெண்கள் எட்டு சதவீதம் பேரும் ஃபெயில் ஆகிட்டாங்க, தேர்ச்சி பெறலை, அப்போ ஃபெயில் ஆகிட்டாங்க. அப்போ பாஸ் பண்ணவங்களோட சதவீதம், மொத்த மாணவர்களுடைய பாஸ் பண்ணவங்களுடைய சதவீதம் கேட்குறாங்க. சரி, இது எப்படி சார் போகிறது, ரேஷியோவில் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இதை நம்ம இப்படி எழுதிக்கலாம், பாய்ஸு கேர்ள்ஸு. ஓகேவா? பாய்ஸ் வந்து அஞ்சு is to girls வந்து மூணு இருக்குது. ஓகேவா? நல்லா கவனிங்க. இப்போ நம்ம புரிதலுக்காக ஆண்கள் அஞ்சு பேர் இருக்காங்க, பெண்கள் மூணு பேர் இருக்காங்க. இதில் இதில் பாருங்க, நல்லா கவனிங்க, கொஷினை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதில் அஞ்சு பேரில் பதினாறு சதவீதம் பேர் தோத்துட்டாங்க, ஃபெயில் ஆயிட்டாங்க. மூணு பெண்களில் எட்டு சதவீதம் பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க. இப்போ கேள்வியே பாஸ் பண்ணுங்க, தேர்ச்சி பெற்றவங்க பாஸ் பண்ணுங்க எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. ஃபெயில் ஆனவங்களுக்கு டேட்டாவை கொடுத்துட்டு பாஸ் பண்ணவங்களை கேட்டிருக்காங்க. அப்போ எப்படி சார் மாற்றி போடணுமான்னு கேட்டால் மாற்றிலாம் போட வேணாம், நார்மலாக போட்டுருவோம். போட்டுட்டு ஃபெயில் ஆனவங்களோட சதவீதம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா பாஸ் பண்ணவங்கள ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டாக? இப்போ நம்ம மொத்தமாக எவ்வளோ பேர், எவ்வளோ சதவீதம் பேர் ஃபெயில் ஆகிருக்காங்கன்னு கண்டுபிடிக்க போகிறேன். ஒரு கிளாஸ் ரூமு, ஆண்கள் அஞ்சு பேர் இருக்காங்க, பெண்கள் மூணு பேர் இருக்காங்க. இந்த அஞ்சு பேரில் பதினாறு சதவீதம் பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க, மூணு பேரில் எட்டு சதவீதம் பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க. முதல்ல நான் கண்டுபிடிக்க வேண்டியது மொத்தமாக ஃபெயில் ஆனவங்களோட சதவீதம் கண்டுபிடிக்க போகிறேன் அந்த கிளாஸில். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு அடுத்ததாக எப்படி எத்தனை பேர் பாஸ் ஆனவங்கன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? இது வரைக்கும் புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அஞ்சு பேர் மொத்தம் இருக்காங்க ஆண்கள், இதில் பதினாறு சதவீதம் கேட்டிருக்காங்க. அசலாக கூட டைரெக்டாக பர்சன்டேஜை பெருக்கலாம். ஆறையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பதினாறையும் பெருக்கலாம். அப்படி பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். ஆனால் இந்த இடத்துல ஜீரோ இல்லை, பரவாயில்ல, ஜீரோ இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக பெருக்கிக்கலாம். பெருக்கி வரக்கூடிய விடையில் ரெண்டு ஜீரோ இருந்தால் ரெண்டு ஜீரோவும் கேன்சல் பண்ணி விட்டுருங்க. இல்லை ஒரு ஜீரோ இருந்தால் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு ஒரு புள்ளி வைங்க. இல்லை ரெண்டு ஜீரோவுமே இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. இது வரைக்கும் புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், அஞ்சா கூட பதினாறு தாராளமாக பெருக்கலாம். அசல் அஞ்சு, பதினாறு பர்சன்டேஜும் பெருக்கலாம். அஞ்சா கூட பதினாறை பெருக்கணும் அப்படின்னா, அதாவது எனக்கு பதினாறை அஞ்சா கூட பெருக்க தெரியாது அப்படின்றவங்களுக்கு பதினாறில் பாதி எவ்வளோ வரும், பதினாறில் பாதி எட்டுன்னு வரும். அப்படியே ஒரு ஜீரோ போட்டுங்க, அவ்வளோதான். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, அஞ்சா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கிறீங்களோ அந்த எண்ணை பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுருங்க. சரிங்களா? அப்படின்னா பதினாறில் பாதி எட்டு, எட்டா கூட ஒரு இது போட்டிங்கன்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எண்பதுன்னு வந்துருச்சு. டைரெக்டாக இங்கே எண்பது போட்டுக்கலான்னு கேட்டால் போடலாம். ஆனால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண வேண்டியது இருக்குது கடன். அதில் ஒரு ஜீரோ இருக்குது, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன், இன்னொரு ஜீரோ இல்லாததால புள்ளி வச்சுக்கிட்டேன். அப்போ ஆன்சர் ஜீரோ புள்ளி எட்டு அப்படின்னு வந்துருங்க. ஓகேவா? அஞ்சில் பதினாறு சதவீதன்றது ஜீரோ புள்ளி எட்டு. நெக்ஸ்ட்டு மூணு, மூணுல எத்தனை பேர்? எட்டு சதவீதம்.
இப்போ நம்ம என்ன பண்ணல் வந்து மூணுங்க, இதாக கூட டைரெக்டாக எட்டை நம்ம பெருக்கலாம். அப்படி பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். பட் இங்கே ஜீரோ இல்லாதால தாராளமாக பெருக்கி வரக்கூடிய விடையில ரெண்டு ஜீரோ இருந்தால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. இல்லை ஒரு ஜீரோ இருந்தால் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணி ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. ரெண்டு ஜீரோவுமே இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. அவ்வளோதாங்க தேரி. புரியுதுங்களா? அப்போ மூணு எட்டையும் பெருக்கிறேன், எட் மூணு இருபத்தி நாலு அப்படின்னு வரும். இப்போ நமக்கு இங்கே ஜீரோ வரல, ரெண்டு ஜீரோவுமே வரல. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி வைக்கணும். ரெண்டு ஸ்தானம் தள்ளி எப்படி வைக்கணும்னா பின்னோக்கி வைக்கணும். இப்போ நாலுக்கு பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சா ஒரு ஸ்தானம், இந்த ரெண்டுக்கு பக்கத்தில் வச்சுன்னா ரெண்டு ஸ்தானம். அப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு அப்படின்னு எழுதலாம். அப்போது மூணு பேரில் எட்டு சதவீதம்ன்றது ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு. இது வரைக்கும் புரியுதுங்களா? முடிஞ்சிருச்சு வேலை, டக்கு டக்குன்னு முடிச்சாச்சு. இப்போ அது பாருங்களேன், நல்லா கவனிங்க. ஆண்களில் ஜீரோ புள்ளி எட்டு சதவீதம் பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க, பெண்களில் ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க. இப்போ நமக்கு ஃபைல் தான் கண்டுபிடிக்கிறோம். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இங்கே அழிச்சிடுறேன் இந்த எட்டையும் இங்கே இந்த கணக்கு அழிச்சிடுறேன், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சரிங்களா? அப்போ ஜீரோ புள்ளி எட்டையும் அதே மாதிரி நான் என்ன பண்ணுறேன், ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு ஜீரோ புள்ளி ரெண்டு நாலையும் அப்படியே மனசார கூட்டிக்கிறேன். கூட்டினா நாலு நூறும், எட்டா கூட ரெண்டை கூட்டினா பத்து நூறு, ஜீரோ வச்சுருங்க. இங்கே புள்ளி இருக்கிறதால புள்ளி வச்சுட்டு இங்கே ஒன்று போடுங்க. அப்போது ஒன்று புள்ளி ஜீரோ நாலு அப்படின்னு வரும் மொத்த பேர். புரியுதா? இது வரைக்கும் புரியுதா? மொத்தம் ஃபைலானவங்களோட நபர்களை. இப்போ இதை நான் பர்சன்டேஜாக மாற்றணும். எப்படி சார் பர்சன்டேஜாக மாற்றலாம் அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்க, ஆண்கள் அஞ்சு பேர் இருக்காங்க, பெண்கள் மூணு பேர் இருக்காங்க. அப்போ கிளாஸ் ரூமில் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? எட்டு பேர் இருக்காங்க. அப்போ எட்டு பேரில் எத்தனை சதவிகிதம்? ஒன்று புள்ளி ஜீரோ நாலு. அவ்வளோதாங்க. சொல்லலாமா? கீ பாயிண்ட் போடலாமா? ஆ, தெளிவாக புரியுதுங்களா? ஆ, ரைட்டு. இப்போ எனக்கு பர்சன்டேஜ் தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற எட்டு ஈக்குவல்ட்டுக்கு எனக்கு போனால் வகுத்தலாக மாறிடும். கீழே வந்த நம்பர் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே நூறு பெருக்கணும். எட்டுன்றது அசலை குறிக்குது, அதனால மேலே நூறு பெருக்கிட்டேன். இங்கே புள்ளி இருக்கிறதால இங்கே பாருங்க, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இந்த பக்கம் வருங்க முன்னோக்கி. இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இங்கே புள்ளி நோக்கி முன்னோக்கி வந்துடும். அப்போது நூற்றி நாலு டிவைட் பை எட்டு நூறு. நான் அந்த ஜீரோவை புள்ளியில் கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ இதை சுருக்கி வரக்கூடிய விடை தான் மொத்தம் ஃபைல் ஆனவங்களோட பர்சன்டேஜ். அவ்வளோதான். இப்போ பாருங்க, இதில் எட்டில் பாதி நாலுங்க, நூற்றி நாலில் பாதி, நூறில் பாதி ஐம்பது, நாலில் பாதி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு வரும். மறுபடியும் அடிக்கலாம். இந்த நாலில் பாதி ரெண்டு நூறும், ஐம்பத்தி ரெண்டில் பாதி, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சு, ரெண்டில் பாதி ஒன்று, இருபத்தி ஆறுன்னு வரும். கரெக்டாக ஃபைனல் ஸ்டெப் வந்தாச்சு. இந்த ரெண்டில் பாதி ஒன்று நூறும், இருபத்தி ஆறில் பாதி பதிமூணு அப்படின்னு வரும். அப்போ பதிமூணுன்றது ஃபைலானவங்களோட சதவீதம். இதை போய் ஆப்ஷனில் பார்த்தா பதிமூன்றது இருக்கா இருக்குதா அப்படின்னு பார்த்தா இருக்குது. நீங்கள் இதை கிளிக் பண்ணால் தவறாயிடும். ஏன்னா நான் இப்போ கண்டுபிடிச்சது ஃபைல் ஆனவங்க. இப்போ பாஸ் ஆனவங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அங்கே பாருங்கள், மொத்தம் நூறு சதவீதம் கரெக்டாக ஒரு கிளாஸ் ரூம்னா அதில் வந்து பதிமூணு சதவீதம் பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க. ஸோ பதிமூணு நான் நூறில் பதிமூணு கழிச்சிட்டாவே அதுதான் பாஸ் பண்ணாங்க. கரெக்டாக இல்லையா? அப்போ நூறில் பதிமூணு கழிச்சா எண்பத்தி ஏழு சதவீதம் வரும். அப்போது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. தெளிவாக புரியுதுங்களா? ஒரு ஆறு கணக்கு நத்திருக்கேன், பட் எல்லாமே வித்தியாசமான கேள்விகள் தான். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ எந்த கணக்கு புரியலையோ அதை சொல்லுங்கள். நம்ம அடுத்த முறை இன்னும் சிம்பிளாக சொல்லி சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். Bye brother and sister.